ஏமாற்றுபவரை ஜோதிட ரீதியாக எப்படி அறிவது? யார் நம்மளை ஏமாற்றுகின்றார்கள்? அவர்களை எப்படி நாங்கள் அறியலாம்? திடமான உறவுமுறை என்பது அன்பு, நம்பிக்கை மற்றும் நன்கு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல் போன்றவற்றையே சார்ந்தது என்பது நமக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் பல சமயங்களில் சந்தர்ப்பங்களில் கணவரோ மனைவியோ அல்லது வேறு யாராவதோ ஒரு நிகழ்வை மறைக்கிறார்கள் அல்லது அது சம்பந்தமாக முழுமையாக விளக்கமளிக்க மறுக்கிறார்கள் எனும்போது அவர்கள் நம்மை ஏமாற்றுவதாக நாம் கருதலாமா? மிக பொதுவான ஒரு குற்றச்சாட்டு திருமண வாழ்வில் வருவதென்பது காதல் உறவுகளில் தான் ஏமாற்றப்பட்டு விட்டோமோ என்பது மட்டும்தான். இன்றைய காலகட்டத்தில் மட்டுமல்ல, எப்போதுமே பல திருமணம் மற்றும் பல உறவு முறைகளில் துரோகம் போன்ற காரணத்தால் மட்டுமே தோல்வியை தழுவியிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இணையதளம் மற்றும் பல்வேறு தொழில்நுட்ப சாதனங்களின் வருகைக்கு பின்தான் அதிக அளவில் இந்த ஏமாற்றும் சம்பவங்கள் பல வகைகளில் பல வழிகளில் நிகழ்ந்தேறுகிறது. உங்களது வாழ்வின் பங்குதாரர், அதாவது லைஃப் பார்ட்னர், உங்களை ஏமாற்றுகிறாரோ என்றோ மற்றும் அவர்கள், அதாவது அவர் உங்களுக்கு துரோகம் இழைக்கிறார் என்றோ நீங்கள் வருத்தப்படுகிறீர்களா? பல ஆய்வுகள் மற்றும் கணக்கெடுப்புகளின்படி பார்த்தால் அதிக அளவில் ஏமாற்றுகிற போதும் ஆண்கள் தங்களது மனைவியின் மேல் மிகவும் அளவு கடந்த அன்புடன் நடந்து கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆண்கள் பெரிய அளவில் அனைத்திலும் திருப்தி அடைந்திருந்தாலும் சிலவற்றுக்கு வழி தெரியாமல் போகும்போது அவர்கள் வேறு ஒரு பெண்ணிடம் படுக்கை சுகத்தால் அவர்களாகவே ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள் மற்றும் அதனை மறைக்கவே தன் மனைவியிடம் சுடு சொற்களை வீசுகிறார்கள். இதனை படிக்கும் எவராவது உடனடியாக ஆம், என் கணவர் கூட என் மீது எரிந்து விழுகிறார் என்று சரியான காரணம் தெரியாமல் புரிந்து கொள்ளாமல் தம் கணவர் தம்மை ஏமாற்றுகிறாரோ என்று கவலைப்பட தேவையில்லை.
ஆண்களே, நீங்களும் தான் உங்கள் வாழ்க்கை துணைவர் உங்களை ஏமாற்றுவதிலிருந்து தப்பிக்கலாம், காத்து கொள்ளலாம். காதல் உறவுகளில் ஏற்படும் ஏமாற்றத்துக்கு ஜோதிடம் காண்பிக்கும் இடங்களான ஒருவரின் ஜனனகால ஜாதகத்தில் 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம் இவைகளின் இயற்கை பாவர் அல்லது லக்ன பாவர் ஆகிய கிரகங்கள் இருப்பின் இந்த ஏமாற்றம் நிகழ்ந்தேறும். மேற்சொன்ன இடங்களில், அதாவது 2, 5 மற்றும் 7ஆம் இடங்கள், இந்த இடங்களின் அதிபதிகள் மற்றும் அவர்களின் மேல் ஆதிக்கம் செய்யும் தீய கிரகங்களின் செயல்பாட்டால் காதல் உறவில் விரிசலோ அல்லது தவறான புரிதலோ நிகழ்ந்தேறும். ஒரு ஆணின் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்ட சுக்கிரன் இருப்பினும் அல்லது பெண்ணின் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்ட குரு செவ்வாய் இருப்பினும் இது நிகழும். ஜோதிடத்தில் லக்னத்துக்கு 7ஆம் வீடுதான் திருமணத்தை பற்றியும் கூட்டாளி பற்றியும் உறவு முறை பற்றியும் வரும் கலத்திரம் எவ்வாறு இருப்பார் என்பதனை பற்றியும் தெளிவாக உரைக்கும். சுக்கிரன் இயற்கையில் திருமணத்துக்கு, உறவு முறைகளுக்கு, தொழில்முறை கூட்டாளி, உணர்வு பூர்வ மகிழ்ச்சி போன்றவற்றுக்கு காரகராவார். அதே சமயம் குருவானவர் மங்களகரமான செயல்பாட்டுக்கும் அதிர்ஷ்டம் போன்றவற்றுக்கும் காரகராகி ஆண் பெண் இருவருக்கும் நன்மை செய்வார். யாராவது உங்களை ஏமாற்றியிருப்பின் அல்லது நீங்களே யாரையாவது ஏமாற்றியிருப்பின் நீங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்து அதில் 7ஆம் இடம் அல்லது 7ஆம் அதிபதி எப்படிப்பட்ட பாவ கிரகங்களுடன் இணைவு கொண்டுள்ளது என முதலில் பாருங்கள். ஒருவரின் ஜனனகால ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் அல்லது குரு மற்றும் 7ஆம் வீட்டுடன் ராகு இணைவு தொடர்பு இருப்பின் கணவனோ மனைவி ஏமாற்றுபவராக இருக்க வாய்ப்பிருக்கிறது. சந்திரன் மனோகாரகன். அவருக்கு பாவர் தொடர்பு ஏற்படும் போது, அதாவது பாவக்கிரகங்கள தொடர்பு ஏற்படும் போது ஏதாவது ஒரு வகையில் ஏமாற்றும் போக்கு அவருக்கு ஏற்படுகிறது. மேலும் இப்படி அமைய பெற்ற ஜாதகர் ஒரு குழப்ப நிலையில் இருப்பதோடு நல்ல குழப்பவாதியாகவும் இருப்பார்.
புதன் புத்திசாலித்தனத்துக்கு உரிய கிரகம். சூரியனுக்கு முன்பு இருந்தால் புத்திசாலியாகவும் படிப்பாளியாகவும் மற்றும் சூரியனுக்கு பின்னால் இருந்தால் சாமர்த்தியசாலியாகவும் இருப்பார். புதன் சனியோடு ஒருவரின் ஜாதகத்தில் இணைந்திருப்பின் அந்த ஜாதகருக்கு அவர் செய்யும் தொழிலில் பணம் சேரும், வீடு கட்டுவார். அந்த புதனே எந்த வகையிலாவது வலுவிழந்திருந்து சனியுடன் தொடர்பில் இருந்தால் அந்த ஜாதகரோ ஜாதகி ஒரு ஏமாற்றுபவராக அல்லது ஏமாந்து போனவராக அல்லது இனிமேல் ஏமாற்றப்படுபவராகவோ இருக்க நேரிடும். மேலே குறிப்பிட்டவை ஒரு சிலவே. சுக்கிரன் இன்பத்தை அனுபவிக்கும் அல்லது நுகரும் கிரகம். புதன் சுக்கிரனோடு இணைந்திருப்பின் காதல் அவருக்கு தானாகவே வரும். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், காதல் தானாகவே வரும். புதன் கேதுவுடன் இணைந்திருப்பின் அல்லது தொடர்பு பெற்றிருப்பின் அவருக்கு 60 வயதிலும் காதல் வரும். ஆசை அடங்காது, காதல் வலை விரிப்பார். ஆனால் அவருக்கு நிலம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கக்கூடும். உங்களது ஜாதகத்தில் யார் உங்களை ஏமாற்றுகிறார்கள், எந்த காரக கிரகம் உங்களை ஏமாற்றுகிறது என்பதை இப்போது கண்டுபிடிக்கலாம். அடுத்து ஜோதிட ரீதியாக பெண்களின் பொதுவான குணாதிசயங்கள். செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள். செவ்வாய் நட்சத்திரங்கள் என்னென்ன? மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். இப்போ இந்த நட்சத்திரங்களில் பிறந்த பெண்கள் மிக கோபம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அதாவது அவர்களுடைய கோபம் ஒரு கட்டுக்கடங்காத கோபமாக, அதிக கோபம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். ராகு கேது நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம், மூலம் இந்த மாதிரியான நட்சத்திரங்களில் பிறந்த பெண்கள் பிடிவாத குணம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அதே இது சனியின நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களும் அந்த மாதிரி தான் இருப்பார்கள். சனி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள், அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அவர்களும் கொஞ்சம் பிடிவாத குணம் அவர்களுக்கும் இருக்கும். உற்சாகமின்றி குடும்பத்தாரோடு சந்தோஷம் இல்லாமல் கூட்டு குடும்பத்தில் ஒன்றி வாழாமல் சோகமாக இருப்பார்கள். ஆனால் இங்கு அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அந்த நட்சத்திரத்துக்கு ஏதாவது கிரகங்கள்ன்ற தொடர்பு வரும்போது அதனுடைய பலன் மாறுபடும். சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள், அதாவது பரணி, பூரம், பூராடம், ஆண்களிடம் இவர்கள் நெருங்கி பழகி கெட்ட பேர் வாங்கக்கூடிய நிலை இருக்கும். சாதாரணமாக எந்த கெட்ட எண்ணமும் இல்லாமல் பழகினாலும் கூட கெட்ட பேர் ஏற்படும்.
திருமணத்துக்கு முன்னால் ஆண்களால் பல சோதனைகள் வரும். அதனை தெய்வ துணியால் சமாளித்து வந்தால் நல்ல குடும்ப வாழ்வு அமையும். இவை அனைத்தும் பொதுவானவையே. வேறு சுபர் தொடர்பால் நன்மையையும் அசுபர் தொடர்பால் தீமையையும் பெறுவார்கள். ஆண்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு கேது இருந்து மற்றும் 10ஆம் இடத்தில் புதன் இருந்தால் வயதில் மூத்த காதலி அமைவார். 7ஆம் வீட்டில் ஒரு நீச்ச கிரகம் இருப்பின் சபல புத்தி உண்டாகும். 7ஆம் வீட்டில் சனி மற்றும் சுக்கிரன் இருந்தால் ஏற்கனவே திருமணமாகி கணவரை பிரிந்த பெண்ணின் தொடர்பு ஏற்படும். பெண்களின் நடத்தையை பற்றி பார்ப்போமாக இருந்தால் ஒரு பெண்ணுக்கு நெருப்பு ராசியான மேசத்தில் சந்திரன் இருந்தால் சிவப்பு கொடி எச்சரிக்கைதான். அதாவது அந்த பெண் நிச்சயம் ஏமாற்றப்பட வாய்ப்புள்ளது. வேறு சில விதிகளை நாங்கள் இங்கு பார்த்து முடிவெடுக்க வேண்டும். ஆனால் இந்த மாதிரி அமையும் போது ஏமாற்றப்பட வாய்ப்பிருக்கிறது. புதன் புதியன விரும்பி அவன் சூரியனுடன் இருக்கும்போது ஒரு ஆண் பல பெண்களை விரும்புவார்கள். ஆசைகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஜோதிடத்தில் இந்த சூரியன் மற்றும் புதன் இணைவு இப்படிப்பட்டவர்கள் தொழிலில் கெட்டிக்காரர்கள், படிப்பில் வெகு சுட்டி. ஒரு ஆணின் ஜனனகால ஜாதகத்தில் 2ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் தொடர்பிருப்பின் வைப்பாட்டி வைத்துக் கொள்வார்கள். ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் விருச்சிகத்தில் இருந்தால் காதல் வேட்கை அதிகம் இருக்கும். ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் விருச்சிகத்தில் இருந்தால் காதலுக்காக எதையும் செய்ய துணிவார்கள். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஆண் பெண் எந்த ஜாதகமாக இருந்தாலும் இந்த கூட்டணி உள்ள ஜாதகரோ ஜாதகி காதல் வேட்கையை தீர்த்து கொள்ள எந்த எல்லை வரையும் போக தயங்க மாட்டார்கள். மேலே சொன்னவை அத்தனையும் சுபர் பார்க்க, சாரம் பெற்றிருக்க அல்லது வேறு ஏதாவது வகையில் தொடர்பு பெற்றிருப்பின் அந்த தவறுகள் நடக்காமல் போகும். இங்கு குறிப்பிடப்பட்டவை அனைத்தும் ஜோதிடத்தில் உள்ள சில விதிகள்.